Hi friends, welcome to Sino stories. இன்னைக்கான சம்பவம் ஒரு taxi டிரைவருக்கு நடந்த ஒரு திகிலான ஒரு அமானுஷ சம்பவம் தாங்க. இந்த நிகழ்வுல என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, taxi டிரைவர் ஒரு ஒன்பது மணிக்கு மேல சரி ஓகே நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கும் போதுதான் இவருக்கு அந்த திகிலான சம்பவம் நடக்குது. என்ன நடந்துச்சு அப்படின்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இப்போதான் புதுசா நம்ம சேனலை பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சிருங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதிகமா பேச வேண்டாம், வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. இரண்டாயிரத்தி பதினொன்னாம் காலகட்டத்துல கோயம்புத்தூர் மாவட்டத்துல இந்த taxi டிரைவருக்கு நடந்த ஒரு திகிலான அமானுஷ சம்பவத்தை தான் பார்க்க போறோம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த taxi டிரைவரோட பேர் நந்தகுமார். இவங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் வந்து பிளஸ் டூ படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட பொண்ணு அப்பதான் டென்த் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. இவங்களோட மனைவியோட பேர் கவிதா. இவங்க நாலு பேரும் ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை நடத்திட்டு வராங்க. இந்த டாக்ஸியை ஓட்டி அதுல வர வருமானத்தை வச்சு இப்படியே இவங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் காலகட்டத்துல ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவரு அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல நின்னும் கொஞ்சம் இந்த பேசஞ்சர் எல்லாம் ஏத்திட்டு போய் அவங்களுக்கு தேவையான இடத்துல விடுவாங்க. அதே போல நைட் டைம்ல இந்த பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் அதிகமா அந்த ஆட்கள்லாம் வரமாட்டாங்க அப்படின்றதுனால இவர் என்ன பண்ணுவாருன்னா, மதியத்துக்கு மேல இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிருவார். அங்க போனா இவங்களுக்கு நிறையவே இந்த வாடகை வரும். அப்போ அந்த காசை வச்சு இவங்க அந்த வீட்டு செலவெல்லாம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரிதான் அன்னைக்கும் அவரு மதியத்துக்கு மேல அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அதே போல அந்த நந்தகுமார் அப்படின்றவங்களுக்கு நிறைய பேசஞ்சர் வந்து வாடகைக்கு வராங்க. அவங்களெல்லாம் எடுத்துட்டு போய் விட்டுட்டு இப்படியே அன்னைக்கு நாள் முடிஞ்சிருச்சு. சரி ஓகே, ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நம்ம இனிமே வீட்டுக்கு கிளம்பலாம். மணி பாத்தீங்கன்னா பத்து மணிக்கு மேல ஆயிடுச்சு. அதனால இவங்களோட கிராமமும் பாத்தீங்கன்னா இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர், ரொம்ப கிராமம்னு சொல்ல முடியாதுங்க, அந்த மாதிரியான ஒரு அமைப்புலதான் இவங்களோட வீடு இருக்கு. அப்படியே அந்த டாக்ஸில ஏறி நம்ம போகலாம் அப்படின்னு கிளம்பி அப்படியே அந்த ரயில்வே ஸ்டேஷனை விட்டு தாண்டி கொஞ்சம் தூரம் வந்துட்டார் நந்தகுமார். அப்படியே இவரு அவரோட வீட்டை நோக்கி போயிட்டு இருக்கும் போதுதான் வழியில இடையில தான் இவருக்கு ஒரு லிஃப்ட் ஒண்ணு கேக்குற மாதிரி தெரியுது. சரி லிஃப்ட் கேக்குறாங்க, இவங்களை கொண்டு போய் விட்டா கடைசி வருமானமா இதுவும் சேர்த்து வீட்டுக்கு எடுத்துட்டு போலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களுக்கு அந்த லிஃப்டையும் கொடுக்குறாங்க. அது ஒரு இருபத்தி அஞ்சு வயசு இருபத்தி ஆறு வயசு உள்ள ஒரு வாலிபன்.
இவரை எங்க கொண்டு போய் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா அந்த ஆளுகிட்ட போயிட்டு நிறுத்துறாங்க. நிறுத்தின பிறகு எங்கப்பா போகணும் அப்படின்னு கேட்கும்போது குறிப்பிட்ட இடத்த சொல்றாங்க. அது வந்து நந்தகுமாரோட வீட்டுக்கு ஆப்போசிட்ல ரோட்ல போக வேண்டியதா இருக்கு. சரி, இவங்களை கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு அவங்கள அப்படியே டாக்ஸில ஏத்திக்கிட்டு அப்படியே அவங்களோட ஊரை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது இந்த நந்தகுமார் வந்து நிறைய பேச்சு கொடுத்துட்டே வர்றாரு. நீங்க என்ன ஊரு, எங்க இருந்து வரீங்க அப்படின்னு கேட்டுட்டு வரும்போதுதான் இந்த பின்னாடி உட்கார்ந்த ஆள் வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லாம அப்படியே உட்கார்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு. என்னடா இந்த ஆள் எதுவுமே பேச மாட்டாரு அப்படின்னு அப்படியே அந்த முன்னாடி அந்த கண்ணாடி இருக்கும் பாத்தீங்களா, அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த ஆள் அப்படியே கீழே தலையில குனிஞ்சபடி உட்காந்துட்டு ஒரு மாதிரியா அழுகிற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. சரி, என்ன பிரச்சனையோ தெரியல, நம்ம கொண்டு போய் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி அதே போல அந்த பின்னாடி உட்கார்ந்த பேசஞ்சர் சொன்ன அந்த அட்ரஸ்க்கு கொண்டு போய் அந்த நந்தகுமார் அப்படின்றவங்க டாக்ஸி நிறுத்துறாங்க. நிறுத்தின பிறகு காசெல்லாம் கொடுத்துட்டு அந்த ஆள் வந்து அப்படியே அந்த இடத்த விட்டு நகர்ந்து போறாங்க. அதுவும் ஒரு கிராமம் மாதிரியான இடம் தான். சரி ஓகே அப்படின்னு அப்படியே அதுக்கப்புறம் நந்தகுமார் அவங்களோட வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வர வழியில இந்த நந்தகுமாருக்கு பயங்கரமான ஒரு விஷயம் நடக்குது. என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே இவரு நேரா அந்த கிராமத்து ரோட்ல அப்படியே வந்துட்டு இருக்காரு. ஃபுல்லா இருட்டான ஒரு இடம் தான், எந்த ஒரு வீடுமே கிடையாது. அந்த இடத்துல வந்துட்டு இருக்கும்போது சல்லுன்னு இவங்களோட டாக்ஸி மேல வந்து யாரோ விழுந்த மாதிரி பாக்குறாரு. இவர் அந்த டாக்ஸியை அவர் மேல இடிச்சின மாதிரியும் இவருக்கு ஒரு ஃபீல் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா அந்த நந்தகுமார் அப்படியே அந்த டாக்ஸி விட்டு இறங்கி போய் சுத்தி சுத்தி பார்த்திருக்காங்க. அங்க யாருமே கிடையாதுங்க. ஆனா நந்தகுமார் நல்லாவே கவனிச்சிருக்காரு, அந்த இடத்துல ஒரு ஆள் வந்து விழுந்த மாதிரி. எங்கடா யாரோ வந்து விழுந்த மாதிரி இருக்கு, யாரையுமே காணோமே அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே சுத்தி சுத்தி தேடி பாக்குறாங்க. யாருமே கிடையாது. சரி, நம்மளோட பிரம்மையா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு தூக்க கலக்கத்துலதான் இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு அதுக்கப்புறமா அப்படியே அந்த டாக்ஸில இருந்து மறுபடியும் ஏறி அந்த டாக்ஸி ஓட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது மறுபடியும் இந்த நந்தகுமாருக்கு ஒரு பேரதிர்ச்சி. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த டாக்ஸி நிறுத்தினாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் ஒரு நூறு மீட்டர் போயிருப்பாருங்க. மறுபடியும் அந்த டாக்ஸியோட அந்த சைடு மிரர்ல பாக்குறாரு. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு ஆள் நின்னுட்டு இருக்காரு. அப்படியே இவருக்கு பயங்கரமா பயம் வந்துருச்சுங்க. என்னடா நம்ம இறங்கி பார்க்கும்போது யாருமே கிடையாது, இப்ப யாரோ நிக்கிறாங்க. அப்படியே ஒரு நடுக்கத்தோடயே அந்த நந்தகுமார் என்ன பண்றாருன்னா, சைடு மிரர்ல தான் அப்படி தெரியுதான்னு அதுக்கப்புறம் டாக்ஸி அப்படியே ஸ்லோ பண்ணிட்டு அவர் அந்த ஜன்னல் வழியா பார்த்திருக்காருங்க. அப்படி பார்க்கும் போதும் அந்த உருவமானது அங்கேயேதான் நின்னுட்டு இந்த நந்தகுமாரை பார்த்து முறைச்சபடி நின்னுட்டு இருக்கு. என்னடா நம்ம என்னடா பண்ணணும், இந்த உருவம் இங்க வந்து நின்னு நம்மள பாக்குற மாதிரி இருக்கேன்னு கொஞ்சம் டாக்ஸியை ஸ்பீடா ஓட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி ஓட்டிக்கிட்டு ஒரு அரை கிலோமீட்டர் முக்கால் கிலோமீட்டர் தாண்டிட்டாருங்க. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு யதார்த்தமா அப்படியே அந்த சைடு மிரரை பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த நந்தகுமாரோட டாக்ஸியில இருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தள்ளி அந்த உருவம் பின்னாடியே வர்ற மாதிரி பார்த்திருக்காரு நந்தகுமார். பார்த்தவருக்கு அப்படியே கொலையெல்லாம் நடுங்கி போயிடுச்சுங்க.
என்னடா இந்த உருவம் நம்மளை பின்தொடர்ந்து வருதே, இது ஒரு மனுஷனா இருந்தா கூட அது நடந்து வர்றதுக்கும் இந்த taxi போற ஸ்பீடுக்கும் வர முடியாது, இது என்னவா இருக்கும் அப்படின்னு நல்லா உத்து பாக்குறாரு. அப்போதான் அது ஒரு ஆன்மா அப்படின்றது தெரிஞ்சுக்கிறாரு இந்த நந்தகுமார். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே அந்த ஆன்மாவுக்கு வந்து கால் இருக்க மாதிரியே தெரியலங்க, அப்படியே காத்துல பறந்து வர மாதிரி பாத்திருக்காரு. அதே போல அந்த முகமும் நல்லா அப்படியே ஆக்சிடென்ட் ஆகி இறந்தவங்களோட முகம் எப்படி இருக்கும், அப்படியே அங்கங்க ரத்தமெல்லாம் ஒழுகிட்டு அங்கங்க காயம், அதுவும் இந்த மண்டையில வந்து பாதி இடத்துல வெறும் ரத்தமாவே இருந்திருக்கு. பார்த்தவரு அப்படியே நடு நடுங்கிட்டு taxi இன்னும் வேகமா ஓட்டிட்டு வர ஆரம்பிச்சிருக்காரு. அப்படியே இவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி கூட, இவங்க வீட்டுக்கு இன்னும் ஒரு கிலோமீட்டர் போனா போயிடலாம், ஆனா அதுக்கு முன்னாடி கூட அந்த டாக்ஸில இருந்து பார்க்கும்போது அந்த உருவம் பின்னாடியே தான் வந்துட்டு இருந்திருக்கு. என்னடா நடக்குது இங்க அப்படின்னு அப்படியே பயத்தோட பதட்டத்தோடய அப்படியே அவங்களோட வீடு போய் சேர்ந்துடுறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு கதவெல்லாம் தட்டி அவங்களோட மனைவியை எழுப்பி அதுக்கப்புறமா உள்ள போறாரு. உள்ள போகும்போதும் இவரோட முகம் பாத்தீங்கன்னா ரொம்பவே பதட்டமா ஒரு மாதிரி பயத்தோட இருந்திருக்கிறத அவங்க மனைவி நோட் பண்ணிருக்காங்க. என்னங்க ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவர் போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்து அப்படியே அவங்களோட பெட்ல படுத்து தூங்குறாங்க. அப்பவும் அவங்க மனைவி என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க, உங்க முகமே சரியில்லையே அப்படின்னு கேட்கும்போது எதுவா இருந்தாலும் காலையில சொல்றேன், நீ அமைதியா படு அப்படின்னு சொல்லி அவங்க மனைவி அப்படியே படுக்க வச்சிடறாங்க. இவங்க குடும்பம் நாலு பேரும் ஒரே ரூம்ல தாங்க படுத்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும் போது டைம் பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி இருக்குங்க. அந்த நேரத்துல இவங்க மனைவி வந்து யதார்த்தமா எந்திரிச்சு தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. அப்படி எந்திரிக்கும் போது இவங்களோட வீட்டு அந்த ஹால் பகுதியில யாரோ ஒரு ஆள், மர்மமான ஒரு ஆள் அங்க உட்கார்ந்துட்டு இருக்க மாதிரி பாத்திருக்காங்க. அப்படியே இந்த ரூம் ஃபுல்லாவே ஒரு பயங்கரமான ஸ்மெல்லோட இருந்திருக்குங்க. யாருன்னே தெரியல, இந்த ஆள் வேற இங்க உட்கார்ந்துட்டு இருக்கான், இவ்வளவு ஒரு கெட்ட நாத்தம் நாறுதே அப்படின்னு அப்படியே அவங்க மனைவி நல்லா உத்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும் போதும் அந்த ஆள் வந்து அப்படியே மெதுவா உட்கார்ந்தபடி இருந்தாலும் எந்திரிச்சு நிக்கிற மாதிரி பாத்திருக்காங்க. அப்படியே அவங்க மனைவி ஒரு நடுக்கத்தோட பயத்தோட அவங்களோட பயத்தோட உச்ச கட்டத்துக்கே போயிட்டாங்கங்க அவங்க. அப்படியே அந்த ஆளை பார்க்கும்போது இவங்களுக்கு இன்னொரு யோசனை என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம உல்டா பால் போட்டுட்டு தானே வந்தோம், எப்படி இந்த ஆள் உள்ள வந்திருப்பான், இவ்வளவு ஒரு ஸ்மெல்லா இருக்கே அப்படின்னு மெதுவா அந்த ரூம்ல இருந்து அந்த ஹால் பகுதிக்கு வராங்க. வந்தவங்க அப்படியே மெதுவா லைட்டை போடலான்னு போடும்போதுதான் அந்த உருவமானது அப்படியே சர்ருன்னு வீட்டு மெயின் டோர் வழியா வெளியே போன மாதிரி பார்த்திருக்காங்க. பார்த்தவங்க அப்படியே அந்த இடத்துல மிரண்டு போய் நின்னுட்டாங்கங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டன் ஆகியே நின்னுட்டாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்களால அசையவே முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா என்னடா நடக்குது அப்படின்னு இவங்க பயத்தோடய அந்த சாமியோட திருநீரெல்லாம் எடுத்து இவங்க படுத்துட்டு இருந்த மூணு பேத்துக்கும், அவங்களோட ஹஸ்பண்ட் நந்தகுமார், அவங்களோட குழந்தைங்க ரெண்டு பேர் எல்லாருக்குமே வச்சுட்டு இவங்களும் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் போய் படுத்திருக்காங்க.
அதன் பிறகு கூட இந்த நந்தகுமாரோட மனைவிக்கு தூக்கமே வரலைங்க. அப்படியே பயத்தோட அந்த பேயை நேர்ல பார்த்ததுனால இவங்களுக்கு தூக்கமே வரல. அப்படியே அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாவே முழிச்சிட்டே இருந்திருக்காங்க. அடுத்த நாள் காலையில எழுந்ததுமே அப்படியே இவங்க ஹஸ்பண்டை வந்து பயங்கரமா உலுக்கி உலுக்கி எழுப்பியிருக்காங்க. ஏன்னா எந்திரிங்க எந்திரிங்க, நைட்டு என்ன நடந்துச்சு தெரியுமா, எந்திரிங்க அப்படிங்கும்போது, போடி நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், என்னை எழுப்பாத அப்படின்னு அவங்க ஹஸ்பண்ட் வந்து நந்தகுமார் வந்து சொல்லிட்டு அப்படியே படுத்திருக்காரு. இவங்களுக்கா பயம், என்ன பண்றதுன்னே தெரியல, பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பயந்துட்டே இருக்காங்க. அதன் பிறகு சரி ஓகே எதுவா இருந்தாலும் நம்மளே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட அன்றாட வேலையெல்லாம் செஞ்சுட்டு அவங்க பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுறாங்க. அதன் பிறகு இந்த மனைவி வந்து அந்த நந்தகுமாரை எழுப்பி விடுறாங்க. எங்க வேலைக்கு டைம் ஆச்சு, இன்னும் தூங்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குது, நான் இன்னைக்கு வேலைக்கு போகல, நான் இன்னைக்கு லீவு அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னடா இவரு திடீர்னு கை காலெல்லாம் வலிக்குதுன்னு சொல்றாரு, நம்மளே லீவ் போட சொன்னா கூட லீவ் போட மாட்டாரு அப்படின்னு இவங்களுக்கு இன்னும் குழப்பம் அதிகமாயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த நைட்டு நடந்த விஷயத்த வந்து மறுபடியும் பேச வேண்டாம்னு அந்த விஷயத்த அப்படியே விட்டுறாங்க. அதே போல அன்னைக்கு நந்தகுமார் வீட்டுலதான் இருந்த காரணத்தினால இவங்க என்ன பண்றாங்கன்னா, சரி நான்வெஜ் எடுத்து சமைப்போம், வீட்டுக்காரர் வேற ரொம்ப டயர்டா இருக்கு, கை கால்லாம் வலிக்குதுன்னு சொல்றாரு அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க அன்னைக்கு நான்வெஜ் செஞ்சிருக்காங்க. அன்னைக்கு அவங்களோட பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங் வீட்டுக்கு வர்றாங்க. வந்தவங்க எல்லாருமா உட்காந்து சாப்பிட்ட பிறகு நைட்டு எல்லாரும் எப்பவும் போல படுத்து தூங்குறாங்க. அப்படி தூங்கின பிறகுதான் இவங்க வீட்டுல பயங்கரமான மிரள வைக்கிற ஒரு அமானுஷ சம்பவம் நடக்குது. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் மீதியெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் படுத்திருக்காங்க. இப்போ டைம் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி இருக்குங்க. அந்த நேரத்துல இவங்க வீட்டை சுத்தி அப்படியே நாய்ங்களை பயங்கரமா குலைச்சிட்டு இருக்கு. அது கூடவே இவங்களோட கிச்சன்ல ஒரு வித்தியாசமான சத்தம் ஒண்ணு கேக்குது. என்ன சத்தம்னு பாத்தீங்கன்னா, இந்த பூனை கத்துற மாதிரி இல்லைங்க, ஒரு மனுஷன் அழுகுற மாதிரி இல்ல, ரெண்டும் கலந்த சத்தம் மாதிரி அப்படியே இவங்களோட கிச்சனுக்குள்ள அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே யாரோ வேகமா அள்ளி வெறி பிடிச்ச நாய் சாப்பாடு சாப்பிட்டா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி சத்தம் விட்டுட்டே சாப்பிடும் பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த அழுகுற சத்தமும் கேக்குது, பிளஸ் இந்த சாப்பிடுற சத்தமும் கேக்குது. என்னடா இப்படி இன்னைக்கு வித்தியாசமான சத்தம் ஏதோ கேக்குது, இந்த நாய்ங்களும் இத்தனை குலைக்குதே அப்படின்னு அன்னைக்கும் அந்த நந்தகுமாரோட மனைவி தாங்க எந்திரிச்சு வெளியே வராங்க. அப்படி வந்தவங்க இந்த கிச்சன்ல தானே சத்தம் கேக்குது, அதனால மெதுவா அப்படியே நடந்து போய் அந்த கிச்சன்ல எட்டி பாக்குறாங்க. அப்படி பார்த்தவங்களுக்கு உயிரே இல்லைங்க. ஒரு நிமிஷம் அவங்களோட இதயமே நின்னு போற மாதிரியான ஒரு காட்சி. என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அப்படியே அந்த இடத்துல ஒரு மனுஷனோட உருவம்னு சொல்ல முடியாது, ஒரு நாயோட உருவம்னு சொல்ல முடியாது, அது ஒரு வித்தியாசமான ஒரு உருவமா இருந்திருக்கு, விகாரமான ஒரு உருவமா இருந்திருக்கு. பார்த்தவங்க அப்படியே நடுங்கி போய் அந்த கிச்சனோட வாசல்லையே அப்படியே அந்த கிச்சனோட என்ட்ரன்ஸ்லயே நின்னுட்டாங்க. அதன் பிறகு அப்படியே இந்த நந்தகுமாரோட மனைவி ஆன்னு கத்துறாங்க.
என்னமோ சத்தம் கேக்குது அப்படின்னு அந்த தூக்கத்துல இருந்து நந்தகுமார் மெதுவா எந்திரிச்சு பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த நந்தகுமார் பக்கத்துல படுத்திருந்தா அவங்க மனைவியே காணோம். எங்கடா போயிருப்பா இந்த நேரத்துல, யாரோ கத்துற மாதிரி சத்தம் வேற கேக்குதே அப்படின்னு மெதுவா அந்த நந்தகுமார் எந்திரிச்சு வெளியே வர்றாங்க. அப்படி வந்து பார்க்கும்போது அந்த ஹால் பக்கத்துல அந்த கிச்சனோட என்ட்ரன்ஸ்லயே அவங்க மனைவி நின்னுட்டு தான் கத்திருக்காங்க. இவ எதுக்காக இந்நேரத்துல கத்துறா அப்படின்னு புரியாமலே நந்தகுமார் அப்படியே பக்கமா நெருங்கி போன பிறகு எதுக்குமா கத்துன, என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது அங்க பாருங்க அப்படின்னு ஒரு இடத்த கை காட்டுறாங்க. அந்த இடத்துல பார்க்கும்போது நந்தகுமாருக்கு எதுவுமே தெரியலங்க. ஆனா அவங்க மனைவிக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு அங்க ஒரு வித்தியாசமான விகாரமான ஒரு உருவம் இருக்குன்னு. அப்படியே இந்த வீடே ஃபுல்லாவே அப்படியே ஏதோ அழுகுன நாத்தம் மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த நந்தகுமாருக்கு. அதுக்கப்புறமா தான் புரிஞ்சிருக்கு, சரி இங்க ஏதோ இருக்கு அப்படின்னு. அப்படியே இவங்க ரெண்டு பேரும் நல்லாவே அந்த கிச்சனை பார்த்துட்டு இருக்கும்போது சடனா இந்த நந்தகுமாருக்கும் ஒரு உருவம் தெரியுது. அந்த உருவம் இவர் டாக்ஸிக்கு பின்னாடி வந்தா அதே உருவம். அப்படியே அலறிட்டு கத்த ஆரம்பிச்சுட்டாரு, ஐயோ இங்கேயும் வந்துருச்சே இங்கேயும் வந்துருச்சே அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் அவங்க மனைவிக்கு தெரிஞ்சிருக்கு இவங்க அந்த உருவத்தை ஆல்ரெடி இந்த நந்தகுமார் பார்த்திருக்காரு அப்படின்னு. அப்படியே ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி பார்த்துட்டு கத்திட்டு கதறிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அப்படியே அந்த கிச்சன்ல இருந்த உருவம் எல்லாத்தையுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே மெதுவா எதுவுமே தெரியாதது போல அப்படியே நடந்து வெளியே போற மாதிரி பார்த்திருக்காங்க. அப்படி பார்த்தவங்க இது என்னடா இப்படி அதோட வீட்டுல வந்து சாப்பிட்டுட்டு போற மாதிரி அப்படியே போகுது அப்படின்னு இவங்களுக்கு இன்னும் பயமா ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா அப்படியே இவங்க பார்த்தவங்க மிரண்டு போய் நின்னுட்டாங்க. அடுத்து என்ன பண்றது அப்படின்னு இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இவங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவா அப்படியே நேரா இவங்களோட அந்த சாமி போட்டோட்ட வராங்க. வந்தவங்க அந்த டைம்ல இந்த கற்பூரம் எல்லாம் பத்த வச்சு அந்த பத்தி குச்சி எல்லாம் பத்த வச்சு அந்த புகை வந்து வீடு ஃபுல்லா பரவுச்சுன்னா அந்த ஆன்மா வராது அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட இவங்க என்ன பண்றாங்கன்னா அப்படியே அந்த சாமிக்கு பூஜை பண்றாங்க. அதன் பிறகு கொஞ்சமா சாம்பிராணி வீட்டுல ஏத்தி வைக்கிறாங்க, அந்த அழுகுன நாத்தம் போகணும் அப்படின்றதுக்காக. அப்படியே கொஞ்ச நேரம் அந்த உருவம் வெளியே போய் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் அந்த நாத்தமானது அடிச்சுட்டே தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியல, சுத்தமா அந்த நாத்தம் எதுவுமே கிடையாதுங்க. அப்படியே அந்த சாம்பிராணியோட வாசம் மட்டும்தான் அந்த வீட்டுல இருந்திருக்கு. அப்படியே இவங்க விடிய விடிய அந்த சாமி போட்டோக்கு கீழேயே உட்காந்துட்டு ரெண்டு பேரும் அடுத்து என்ன பண்றது என்ன பண்றதுன்னு அப்படியே புலம்பிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு முடிவு பண்றாங்க. என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட வீட்டுல இருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி இவங்களோட குலதெய்வம் இருக்குங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா சரியாகிரும் அப்படின்னு நினைச்சு அடுத்த நாள் காலையில இவங்கதான் அன்னைக்கு தூங்கவே இல்லையே, அப்படியே நேரமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு இவங்க பசங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த taxi எடுத்துக்கிட்டு இவங்க அந்த கோவிலுக்கு போறாங்க, இவங்களோட குலதெய்வ கோயிலுக்கு.
அப்படி போற வழியில என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட வீட்டுல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போயிருப்பாங்க. அப்படியே நல்ல மெயின் ரோடு மாதிரி தான் இருக்கு. அந்த இடத்துல எங்க இருந்து வந்துச்சுன்னே தெரியல, ஒரு நாய் வந்து இவங்களோட கார்லயே வந்து நல்லா அடிபட்டுருச்சு. அப்படியே நிறைய ரத்தமே வந்துருச்சு அந்த நாய்க்கு. ஒரு கால் நல்லா உடைஞ்சு அப்படியே ரத்தம் பாட்டுக்கு நிறைய வந்துட்டே இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் என்னடா நம்ம கோவிலுக்கு போலாம்னு நினைச்சு போயிட்டு இருக்கோம், இப்படி வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த நாயை அப்படியே மெதுவா ரோட்டு ஓரத்துல எடுத்து போட்டுட்டு மறுபடியும் இவங்க அந்த கோவிலை நோக்கி போலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்படியே இவங்க போகும்போது ஒரு இருபது கிலோமீட்டர் இல்லையா, இதுல பதினெட்டு கிலோமீட்டர் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டே கிலோமீட்டர் தான், அதுவும் நல்ல ஒரு கிராமத்து சாலை, அந்த ஒத்தையடி பாதை மாதிரி இந்த கார் மட்டும் போகலாம், இந்தாண்டா ஏதாவது வண்டி வந்துச்சுன்னா ஒதுங்க முடியாது, அந்த மாதிரியான ரோட்ல போயிட்டு இருக்காங்க இவங்களோட கோயிலை நோக்கி. அது ஒரு நல்ல காட்டு பகுதியான இடத்துல அந்த கோவில் இருக்கு. நேரா அந்த கோவிலுக்கு போயிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கு. அந்த இடத்துல போயிட்டு இவங்களோட கார் அப்படியே என்ன நடந்துச்சுன்னே தெரியல, அப்படியே கார் ஆஃப் ஆயிடுச்சு. மறுபடியும் இவங்க ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பாக்குறாங்க, ஸ்டார்ட்டே ஆகல. அதுக்கப்புறமா இவங்க பக்கத்துல உள்ள மெக்கானிக்கை கூப்பிட்டு அந்த கார் ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாலும் மெக்கானிக் வந்து இப்போதைக்கு இது சரியாகாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த காரை அப்படியே மெக்கானிக் ஷெட்ல விட்டுட்டு இவங்க ஆட்டோ பிடிச்சு போலான்னு முடிவு பண்ணி ஆட்டோ பிடிச்சு போயிட்டு இருக்காங்க. அப்படியே ஆட்டோவிலேயே இவங்க அந்த கோவில போய் அடையறாங்க. அதன் பிறகு அங்க கரெக்டா பூஜையும் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க முன்னாடியே போன் பண்ணி சொல்லிட்டாங்க, நாங்க இந்த மாதிரி வரோம் அப்படின்னு. இவங்களோட குலதெய்வத்தோட கோவில் தானே, அதனால அந்த பூசாரியோட நம்பர் வச்சிருந்திருக்காங்க. அந்த பூசாரியும் கரெக்டா பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே பூஜையை பண்ணிட்டு இருக்கிறாரு. இவங்களும் கரெக்டா உள்ள போறாங்க. அப்படி உள்ள போனதுமே அந்த பூசாரி வந்து கொஞ்சம் அப்படியே கணிச்சிட்டாருங்க, இவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு. அப்படியே அந்த சாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணிட்டு அந்த தீபாராதனையோட இவங்களை பார்த்து அந்த பூசாரி நடந்து வர்றாரு. அப்படி வரும்போது கரெக்டா இவர் வெளியே வந்ததுமே அந்த கற்பூரமானது அணைஞ்சு போயிடுச்சு. அப்பவே இந்த பூசாரிக்கு புரிஞ்சிருச்சு, கண்டிப்பா இவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு. அந்த தீபாராதனை அப்படியே கீழே வச்சுட்டு இவங்கள்ட்ட வந்து என்ன பிரச்சனை, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ இவங்க நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. அந்த கிச்சன்ல பார்த்தது, முன்னாடி நாள் ஹால்ல பார்த்தது, அதே மாதிரி இந்த டாக்ஸிக்கு பின்னாடி வந்தது, எல்லா விஷயத்தையுமே சொன்ன பிறகு இந்த பூசாரி என்ன பண்றாருன்னா சின்னதா ஒரு பூஜை மாதிரி ஒண்ணு பண்றாரு. அந்த சாமியை நினைச்சு அப்படியே எலுமிச்சை பழத்தை கையில வச்சு அப்படியே சின்னதா ஒரு தியானம் மாதிரி பண்ணி பாக்குறாரு. அப்படியே தியானம் மாதிரி பண்ணி பார்த்தவருக்கு அங்க நடந்த விஷயம் எல்லாமே இவர் அந்த இடத்துல இருந்து பாக்குற மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதன் பிறகு அவங்களோட குலதெய்வத்தை வேண்டி மறுபடியும் இவர் வந்து பூஜை பண்றாரு. அப்படி பூஜை நடந்துட்டு இருக்கும் போதே இந்த பூசாரிக்கு குலதெய்வத்தோட அருள் வந்து இறங்கிருச்சு. அந்த அருள் இறங்கின பூசாரி நேரா ஓடி வந்து அவங்களோட மனைவி பக்கத்துல நின்னுட்டு இருந்த அந்த நந்தகுமாரோட தலையில அப்படியே கையை வச்சுட்டாங்க, உச்சந்தலையிலேயே வச்சு கொஞ்ச நேரத்துல நீ யாருன்னு சொல்லு, இப்ப நீ வெளியே வரியா இல்லையா, நீ யாருன்னு சொல்லு, எதுக்காக என் குழந்தைய இப்படி கஷ்டப்படுத்துற, எதுக்கு பின்தொடர்ந்து வந்த அப்படின்னு அப்படியே ஆவேசமா அந்த பூசாரி கேட்டுட்டு இருக்காரு. இந்த நந்தகுமாருக்கும் இந்த நந்தகுமாரோட ஒய்ஃபுக்கும் ஒண்ணுமே புரியல. அப்படியே கொஞ்ச நேரத்துல இந்த நந்தகுமாரோட நடவடிக்கைகள்ல கொஞ்சம் கொஞ்சமா வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்குது. அந்த பூசாரியும் விடாத அவரோட தலையில கை வச்சுட்டு இப்ப நீ வெளியே வந்தே ஆகணும், வரியா இல்லையா அப்படின்னு மிரட்டி மிரட்டி கேட்டுட்டு இருக்காரு.
அப்படியே கீழே உக்காந்துட்டாருங்க நந்தகுமாரு. அந்த கையை எடுத்து விட முடியல இவரால. அப்படி உக்காந்தவரு ஓன்னு அழுக ஆரம்பிச்சுட்டாரு, தலையெல்லாம் கீழே குனிஞ்சு போட்டுட்டு. எதுக்காக அழுகுறாரு அப்படின்றது இவங்க மனைவிக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா நடக்குது அப்படின்னு கொஞ்சம் அப்படியே தள்ளி நின்னு பாத்துட்டே இருக்காங்க. இவங்க கூட இன்னும் கோவில்ல ரெண்டு மூணு பேர் நின்னுட்டே இவங்க என்ன நடக்குதுன்னு பாத்துட்டே இருக்கும்போது அந்த நந்தகுமார் அப்படியே ஆவேசமா கத்திக்கிட்டு அந்த பூசாரியவே கீழே தள்ளி விட போயிட்டாருங்க. அதுக்கப்புறமா அந்த பூசாரி நில்லு அப்படின்னு மிரட்டி கேக்குறாரு. அப்படியே நந்தகுமார் நேரா அந்த கோவிலை விட்டு வெளியே ஓடி போய் அப்படியே கோவிலோட எல்லைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த காம்பவுண்ட் சுவர் மாதிரி கட்டியிருப்பாங்களா, அந்த சுவத்தை தாண்டி அந்த பக்கம் போய் உக்காந்துக்கிட்டு அப்படியே ஓட கதறி கதறி அழுகுறாரு. என்னை விட்டுருங்க, நான் தெரியாம வந்துட்டேன், நான் இனிமே வரமாட்டேன், என்னை விட்டுரு என்னை விட்டுரு அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கிறாரு. இங்க சுத்தி நின்னு பார்த்தவங்களுக்கும் இந்த நந்தகுமாரோட மனைவிக்கும் ஒண்ணுமே புரியவே இல்லைங்க. அதுக்கப்புறமா அந்த பூசாரியை அப்படியே அந்த நந்தகுமார் பக்கத்துல போயிட்டு, இனிமேல் நீ வருவியா, நீ யாருன்னு சொல்லு, எதுக்காக இங்க வந்த அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி கேட்கும் போதுதான் இவர் ஃபர்ஸ்ட் அந்த ஆக்சிடென்ட் ஆன மாதிரி கார்ல வந்து விழுந்துச்சு பாத்தீங்களா, அந்த இடத்துலதான் இந்த ஆவியானது சுத்திட்டே இருந்திருக்கும் போல. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போனவரோட ஆன்மா. கரெக்டா மணி பாத்தீங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கு பக்கமா இந்த நந்தகுமார் மட்டும் தனியா வந்துட்டு இருந்த டைம்ல, சரி இவனை நம்ம ஆக்கிரமிச்சா சரியா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் அப்படியே சடனா அவரோட கார்ல வந்து விழுகிற மாதிரி விழுந்து அப்படியே அவரை வெளியே வர வச்சு அந்த காரை சுத்தி சுத்தி பாத்துட்டு இருந்தாரு பாத்தீங்களா. அந்த நேரத்திலேயே இந்த நந்தகுமாரை பின்தொடர்ந்து அவரை அப்படியே புடிச்சிருச்சு. அதுக்கப்புறமா இவங்க வீட்டுல நடந்த எல்லா விஷயமுமே இந்த நந்தகுமார் பின்னாடியே வந்து அந்த நந்தகுமாரோட உடம்புல அப்படியே பூந்ததுனாலதான் இந்த வீடு வரைக்கும் வந்து இந்த சேட்டைகளெல்லாம் பண்ணிருக்கு. அதன் பிறகு இது மட்டும் நடக்கலைங்க, நந்தகுமாரோட கார்ல எப்படி வந்து அந்த உருவம் விழுந்துச்சோ அதே மாதிரி சடனா வந்து அப்படியே விழுகிற மாதிரி விழுந்து அவங்கள பயமுறுத்தி அப்படியே அவங்கள புடிச்சிருச்சுங்க. இந்த மாதிரி நிறைய பேத்துக்கு நடந்திருக்கு. இந்த நந்தகுமாருக்கும் அதே போலதான் நடந்திருக்கு. இந்த விஷயத்த அப்படியே நந்தகுமார் வாயாலேயே அந்த ஆன்மா வந்து சொல்லியிருக்குங்க. இனிமே நான் வரமாட்டேன், நான் இனிமே வரமாட்டேன், என்னை விட்டுருங்க, நான் அந்த இடத்துக்கே போயிடுறேன், என்னோட இடத்துக்கே போயிடுறேன் அப்படின்னு இந்த ஆன்மா வந்து கதறி இருக்கு. அதன் பிறகு இந்த குலதெய்வத்தோட அருள் இறங்கின பூசாரி என்ன பண்றாருன்னா, இனி நீ வந்தினா இந்த உலகத்துல நீ வாழவே முடியாத அளவுக்கு நான் பண்ணிருவேன் அப்படின்னு மிரட்டி அதுக்கப்புறமா அந்த நந்தகுமாரோட உடம்புல இருந்து அந்த ஆன்மாவை வந்து பிரிச்சு எடுத்திருக்காங்க. அதன் பிறகு அந்த நந்தகுமார் அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாருங்க. அப்படி மயக்கம் போட்டு கீழே விழுந்தவரை நேரா அந்த சுத்தி இருந்த ரெண்டு மூணு பேர்த்தோட உதவியோட கோவிலுக்குள்ள கொண்டு வந்து உட்கார வச்சுறாங்க. அப்படியே அந்த திருநீரெல்லாம் போட்டு விட்டுட்டு தண்ணி எல்லாம் தெளிச்சு அப்படியே மயக்கத்துல இருந்து எழுப்பியிருக்காங்க. அப்போ இந்த நந்தகுமாருக்கு என்ன நடந்துச்சுன்றது தெரியல. அதுக்கப்புறமா இவங்களோட மனைவி சொல்லிதான் இவ்வளவு விஷயம் நடந்துச்சு அப்படின்றது நந்தகுமாருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படியே அந்த கோவில்லயே மறுபடியும் பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி இந்த நந்தகுமாருக்கு வந்து திருநீரெல்லாம் வச்சு விட்டுட்டு இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, இருந்தாலும் நீ எப்போ taxi ஓட்டுறதுக்கு எவ்வளவு லாங்ல போனாலுமே இந்த குலதெய்வத்தை ஒரு தடவை நினைச்சிட்டு அதுக்கப்புறமா போ, கூடவே இந்த குலதெய்வத்தோட திருநீர் குலதெய்வத்தோட திருநீர் கூடவே எலுமிச்சை பழமும் கொடுத்துருக்காங்க. இந்த பழத்தை எப்பவுமே உன்னோட கார்ல வச்சுக்கோ, மாசத்துக்கு ஒரு தடவையாவது இந்த குலதெய்வத்துக்கு வந்து இந்த குலதெய்வத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறமா நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அதே போல இன்ன வரைக்குமே நந்தகுமார் வந்து மாசத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவையாவது இந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது வாடிக்கையா வச்சிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் எங்க அப்பாவுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் காலகட்டத்துல நடந்த ஒரு திகிலான அமானுஷ சம்பவம் சிஸ்டர். அதுக்கப்புறம் எந்த சம்பவமுமே நடந்தது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சம்பவத்துக்கு அப்புறமும் கூட இந்த நந்தகுமார் அந்த ரூட்ல நிறைய வாடகைக்கு போயிருக்காரு. போகும்போது நிறைய பேசஞ்சர்ஸோட போனாலுமே ரிட்டர்ன் வரும்போது இவர் தனியாவே வந்தாலுமே எவ்வளவு லேட் நைட் ஆனாலுமே இவங்களோட குலதெய்வத்தோட திருநீரை எடுத்து வச்சுட்டு அம்மா நீ தான் காப்பாத்தணும் அப்படின்னு அந்த குலதெய்வத்தோட பேரை சொல்லியுமே இவங்க வந்து அந்த இடத்த கடந்து போறது வாடிக்கையா வச்சிட்டு இருக்காரு. அதே போல அந்த உருவமானது அந்த சம்பவத்துக்கு அப்புறம் இவருக்கு தென்படவே இல்லைங்க. எவ்வளவு டைம் போயிட்டு வந்தாலுமே எவ்வளவு லேட் நைட் ஆனாலும் தெரியவே இல்லை. எங்களோட குலதெய்வத்தோட அருளாலதான் எங்க அப்பா தப்பிச்சாரு, இன்ன வரைக்கும் அந்த அருளாலதான் நாங்க வந்து நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு இந்த சம்பவத்தை நந்தகுமாரோட பையனான ஆகாஷ் அப்படின்றவங்க தான் சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை சொன்ன ஆகாஷ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிட்டு இந்த குலதெய்வத்தோட அருள் இருந்தா எல்லாரோட வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தை நாம இதோட முடிச்சுக்கலாம். இனிமேலும் இந்த நந்தகுமாரோட ஃபேமிலியில எந்த ஒரு அமானுஷமும் நடக்காது, உங்களோட சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லி நானும் என்னோட வியூவர் சார்பாகவும் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். எப்பவுமே எல்லாருக்குமே நம்மளோட குலதெய்வத்தோட அருள் இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சீக்கிரமா அந்த பிரச்சனையில இருந்து நம்ம கடந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சம்பவத்தை நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ஹாரரான த்ரில்லிங்கான real life ghost stories கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலான சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சீங்கன்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல உங்களோட வாழ்க்கையில ஏதாவது திகிலான அமானுஷ்யங்கள் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது நடந்துருந்துச்சு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட நம்பருக்கு நீங்க டைப் பண்ணி அனுப்பி வைக்கலாங்க. அப்படி முடியல அப்படின்னா நீங்க வாய்ஸ் மெசேஜா கூட அனுப்பி வைக்கலாம். கண்டிப்பா அந்த திகிலான அமானுஷ சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஒரு ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா பாய்.